Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை பூரண சரணாகதி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் குழந்தை பருவம் முதலே அவருக்கு பணிவிடைகள் செய்து தேரோட்டி பல்வேறு சேவைகள் புரிந்து இறுதி வரை அவருடனே இருந்தவர் உத்தவர். இவர் தனது வாழ்நாளில் தனக்கென எந்த விதமான உதவியோ நன்மைகளோ வரங்களோ கண்ணனிடம் கேட்டதே இல்லை. துவாபர யுகத்துல தமது அவதார பணி முடிந்துவிட்ட நிலையில உத்தவர்கிட்ட ஸ்ரீ கிருஷ்ணர், உத்தவரே, இந்த அவதாரத்தில் பலர் என்கிட்ட பல வரங்களும் நன்மைகளும் பெற்றிருக்காங்க. ஆனா நீங்க எதுவுமே கேட்டதே இல்லை. ஏதாவது கேளுங்க, உங்களுக்கும் ஏதாவது நன்மைகள் செய்துவிட்டு எனது அவதார பணியை முடிக்க நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு ஸ்ரீகிருஷ்ணர். தனக்கென எதையும் கேட்காவிட்டாலும் சிறுவயது முதலே கண்ணனின் செயல்களை உற்று கவனித்த உத்தவருக்கு சொல் ஒன்றும் செயல் ஒன்றுமாக இருந்த கண்ணனின் லீலைகள் புரியாத புதிராகவே இருந்தது. அவற்றிற்கான காரணங்களை தெரிந்து கொள்ள விரும்பினார். உத்தவர் கண்ணனிடம், பெருமானே, நீ வாழச் சொன்ன வழி வேறு, நீ வாழ்ந்து காட்டிய வழியோ வேறு. அவற்றிற்கெல்லாம் காரணங்களை அறிய ஆவலாக இருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு உத்தவர். உத்தவர் கேட்க ஆரம்பித்தார். கண்ணா, நீ பாண்டவர்களின் உற்ற நண்பன். உன்னை அவர்கள் ஆபத் பாந்தவனாக கடைசி வரை நம்பினார்கள். நடப்பவை மட்டுமல்ல, நடக்கப் போவதையும் முன்கூட்டியே நன்கறிந்த நீ முன்னதாகவே சென்று தருமா, வேண்டாம் இந்த சூதாட்டம் என்று தடுத்திருக்கலாம் அல்லவா? ஏன் அப்படி செய்யவில்லை? போகட்டும், விளையாட்டு ஆரம்பித்து தருமன் பக்கம் அதிர்ஷ்டம் இருக்கும்படி செய்து வஞ்சகர்களுக்கு பாடம் புகற்றியிருக்கலாமே. அதையும் நீ செய்யவில்லை. தருமன் செல்வத்தை இழந்தான், நாட்டை இழந்தான், தன்னையும் இழந்தான். அதோடு விட்டிருக்கலாம். தம்பிகளை அவன் பணயம் வைத்த போதாவது நீ சபைக்குள் நுழைந்து தடுத்திருக்கலாம். அதையும் நீ செய்யவில்லை. திரௌபதி அதிர்ஷ்டம் மிக்கவள். அவளை பணயம் வைத்து ஆடு, இழந்தது அனைத்தையும் திருப்பி தருகிறேன் என்று சவால் விட்டான் துரியோதனன். அப்போதாவது அந்த பொய்யான பகடைக்காய்கள் தர்மனுக்கு சாதகமாக விழும்படி செய்திருக்கலாம். அதையும் நீ செய்யவில்லை. மாறாக திரௌபதியின் துகிலை உரித்து அவளின் மானம் பறிபோகும் நிலை ஏற்பட்ட போதுதான் சென்று துகில் தந்தேன், திரௌபதி மானம் காத்தேன் என்று ஜம்பமாக மார்த்தட்டி கொண்டாய். மாற்றான் ஒருவன் குலமகள் சிகையை பிடித்து இழுத்து வந்து பலர் முன்னிலையில் அவள் ஆடையை கை வைத்த பிறகுதான் எஞ்சிய மானம் அவளிடம் என்ன இருக்கிறது? அவள் அப்போதே இறந்து விட்டாள். எதனை காத்ததாக எண்ணி நீ பெருமைப்படுகிறாய்? ஆபத்தில் உதவுபவனே ஆபத் பாந்தவன். ஆபத்தான இது போன்ற சமயத்தில் உன் பக்தர்களுக்கு உதவாத நீ எப்படி ஆபத் பாந்தவன்? நீ செய்தது நியாயமா, தர்மமா என்று கேட்டார் உத்தவர். பகவான் சிரித்தார். உத்தவரே, விவேகம் உள்ளவனே ஜெயிக்க வேண்டும் என்பது உலக தர்ம நியதி.
துரியோதனனுக்கு இருந்த விவேகம் தருமனுக்கு இல்லை. அதனால் தான் தருமன் தோற்றான். துரியோதனனுக்கு சூதாட தெரியாது. ஆனால் பணயம் வைக்க அவனிடம் பணமும் ஏராளமான ஆஸ்தியும் இருந்தது. பணயம் நான் வைக்கிறேன், என் மாமா சகுனி பகடையை உருட்டி சூதாடுவார் என்று சொன்னான் துரியோதனன். அது விவேகம். தருமனும் அதுபோல விவேகத்துடன் செயல்பட்டு நானும் பணயம் வைக்கிறேன், ஆனால் என் சார்பாக என் மைத்துனன் ஸ்ரீ கிருஷ்ணன் பகடையை உருட்டுவான் என்று சொல்லியிருக்கலாமே. சகுனியும் நானும் சூதாடியிருந்தால் யார் ஜெயித்திருப்பார்கள்? தருமன் என்னை ஆட்டத்தில் சேர்த்து கொள்ள மறந்துவிட்டான் என்பதையாவது மன்னித்து விடலாம். ஆனால் அவன் ஐயோ விதிவசத்தால் சூதாட ஒப்புக்கொண்டேனே, இந்த விஷயம் கண்ணனுக்கு மட்டும் தெரியவே கூடாது, அவன் சூதாட்ட மண்டபத்திற்கு வராமல் இருக்க வேண்டும் என மண்டபத்திற்குள் வர முடியாதவாறு அவனே என்னை வேண்டுதலால் கட்டி போட்டு விட்டான். யாராவது தனது பிரார்த்தனையால் என்னை கூப்பிட மாட்டார்களா என்று மண்டபத்திற்கு வெளியே காத்து கொண்டிருந்தேன். பீமனையும் அர்ஜுனனையும் நகுல சகாதேவர்களையும் வைத்து இழந்தபோது அவர்களும் துரியோதனனை திட்டிக் கொண்டும் தங்கள் கதியை எண்ணி நொந்து கொண்டும் இருந்தார்களே தவிர என்னை கூப்பிட மறந்து விட்டார்களே. அண்ணன் ஆணையை நிறைவேற்ற துச்சாதனன் திரௌபதியின் சிகையை பிடித்தபோது அவளாவது என்னை கூப்பிட்டாளா? இல்லை. அவளும் தனது பலத்தையே நம்பி சபையில் வந்து வீண் வாதங்கள் செய்து கொண்டிருந்தாளே ஒழிய என்னை கூப்பிடவே இல்லை. துச்சாதனன் துகிலுரித்த போதும் தனது பலத்தால் போராடாமல் ஹரி ஹரி அபயம் கிருஷ்ணா அபயம் என குரல் கொடுத்தாள் பாஞ்சாலி. அவளுடைய மானத்தை காப்பாற்ற அப்போதுதான் உள்ளே செல்ல எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்தது. அழைத்ததும் சென்றேன். அவள் மானத்தை காக்க வழி செய்தேன். இதில் என் மீது என்ன தவறு என்று பதிலளித்தார் கிருஷ்ணர். அருமையான விளக்கம் கண்ணா, ஆனால் ஏமாறவில்லை. உன்னை இன்னொரு கேள்வி கேட்கலாமா என்றார் உத்தவர். கேள் என்றார் கண்ணன். அப்படியானால் கூப்பிட்டால் தான் நீ வருவாயா? நீதியை நிலைநாட்ட ஆபத்து கஷ்டகாலங்களில் உதவ உன் அடியவர்களுக்கு வரமாட்டாயா என்று கேட்டார் உத்தவர். புன்னகைத்தான் கண்ணன். உத்தவா, மனித வாழ்க்கை அவரவர் கர்ம வினைப்படி அமைகிறது. நான் அதை நடத்துவதும் இல்லை, அதில் குறுக்கிடுவதும் இல்லை. நான் வெறும் சாட்சி பூதம் மட்டுமே. நடப்பதையெல்லாம் அருகில் நின்று பார்த்து கொண்டு நிற்பவனே. அதுதான் தெய்வ தர்மம் என்றார். அப்படியானால் நீ அருகில் நின்று நாங்கள் செய்யும் தீமைகளை எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறாய். நாங்கள் தவறுகளை தொடர்ந்து செய்து கொண்டே இருந்து பாவங்களை குவித்து துன்பங்களை அனுபவித்துக் கொண்டே இருக்க வேண்டும், அப்படித்தானே என்றார் உத்தவர். உத்தவரே, நான் சொன்னதன் உட்பொருள் நீங்கள் நன்றாக உணர்ந்து கொள்ளுங்கள். நான் சாட்சி பூதமாக உங்கள் அருகில் நிற்பதை நீங்கள் மனப்பூர்வமாக உணரும் போது மட்டும்தான் உங்களால் தவறுகளையோ தீவினை செயல்களையோ செய்ய முடியாது. அதை நீங்கள் மறந்துவிடும் போதுதான் நான் உங்களுள் இருப்பதை மறைத்து எதையாவது செய்து விடலாம் என்று எண்ணி நீங்களாகவே முடிவெடுத்து செய்கிறீர்கள்.
பாதிப்புக்கு உள்ளாக்கும் சம்பவங்கள் பெரும்பாலும் தவறாக நிகழ்த்துவதும் அப்போதுதான். எனக்கு தெரியாமல் சூதாடலாம் என்று தருமன் நினைத்தானே, அதுதான் அவனது அஞ்ஞானம். நான் சாட்சி பூதமாக எப்போதும் எல்லோருடனும் இருப்பவன் என்பதை தருமன் உணர்ந்திருந்தால் இந்த சூதாட்ட நிகழ்ச்சி வேறு விதமாக முடிந்திருக்கும் என்றார் கிருஷ்ணர். உத்தவர் வாயடைத்து பக்தி பரவசத்தில் ஆழ்ந்தார். எத்தனை உள்ளார்த்தம் வாய்ந்த ஆழமான தத்துவம்! பகவானை பூஜிப்பதும் பிரார்த்தனை செய்வதும் அவனை உதவிக்கு அழைப்பதும் ஓர் உணர்வுதானே. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது என்ற நம்பிக்கை நமக்குள் வரும்போது அவன் சாட்சி பூதமாக அருகில் நிற்பதை எப்படி உணராமல் இருக்க முடியும்? அதனை மறந்துவிட்டு எப்படி செயலாற்ற முடியும்? இந்த தத்துவத்தை தான் பகவத்கீதை முழுவதிலும் கண்ணன் அர்ஜுனனுக்கு உபதேசித்தான். இதன் மூலம் இறைவன் நமக்கு உணர்த்துவது என்னை சரணாகதியை அடைபவனுக்கு எந்த துன்பமும் இல்லை என்பதுதான்.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி.